நட்பவி யோகி ராம் சுரத்குமார் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் கடன் தொல்லை அதிகமாக இருக்குது கொடுத்த கடன் வரல குடும்பத்தில் நிம்மதி இல்லை நிறைய நெகட்டிவ் தாட்ஸோடு இருக்கும் இந்த மாதிரி எந்த சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலுமே ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் மதியம் மூன்று மணியிலிருந்து நான் நாலு முப்பது மணிக்குள்ளே பைரவருக்கு இருபத்தி ஏழு மிளகு கட்டி இருபத்தி ஏழு மிளகு ஒரு சிகப்பு நிற துணியில் கட்டிட்டு அது வந்து நல்லெண்ணெய் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி இந்த மிளகு கட்டின மூட்டையை வச்சு தீபம் ஏற்றி தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் செவ்வாய்க்கிழமை பைரவருக்கு இருபத்தி ஏழு மிளகு சிகப்பு துணியில் கட்டி தீப் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வரும் பொழுது கடன் தொல்லை படிப்படியாக குறையிறதுக்குண்டான வாய்ப்பையும் நிம்மதி நிறைவு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் கால பைரவர் வழிபாடு உங்களுக்கு கொடுக்கும் அப்ப இந்த காலபைரவருக்கு ஒவ்வொரு விஷயத்துக்கு ஒவ்வொரு மாதிரி வழிபாடுகள் இருக்கு இதுல கடன் தொல்லையிலிருந்து விடுபடுவதற்கு இது வந்து ஒரு அருமையான ரெமெடி கொடுக்கக்கூடிய தீ விஷயம் இதை வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்க கடனே இல்லை எனக்கு மகிழ்ச்சியா இருக்கணும் விரக்தி இல்லாம இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவிட்டிக்குள்ளே நம்ம வரணும் அப்படின்னா இந்த தீபத்தை தொடர்ந்து ஏற்றி வழிபடும்போது கோவில்களில் ஏற்றி வழிபடும் பொழுது நிச்சயமாக நல்ல தீர்வு கிடைக்கும் நன்றி வாழ்த்துக்கள் நற்பவி